Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/10/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தாலாம். அதற்கு முன்னாடி 30/9/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நேற்று நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 30/9/2025ஓட ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 487. 487க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 0 622, அதாவது 622. 622க்கு நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம். நண்பர்களே, 6 எடுத்திருந்தோம், ஆனால் பி போர்டில் கொடுத்துட்டோம். அதே போல் 2 எடுத்திருக்கோம், அது பார்த்திங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி கொடுத்துட்டோம். ஏ போர்டில் 2ம் பி போர்டில் 6ம் கொடுத்துட்டோம். அது ஏ போர்டில் 6ம் பி போர்டில் 2ம் பாஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆனால் ஆல் போர்டு பாருங்கள், ஆல் போர்டு கிளியராக பார்த்தீங்கன்னா 2 கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் 2 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் பாருங்கள், பிசி பார்த்தீங்கன்னா 12ன்னு கொடுத்துட்டோம், 12ன்னு கொடுத்துட்டோம். அதுவே பார்த்தீங்கன்னா 22ன்னு கொடுத்துருந்தோமா பிசி ஒரு வின் ஆகிருக்கும். ஏசியில் பாருங்கள், ஏசியில் 22ன்னே கொடுத்துட்டோம். அது பார்த்தீங்கன்னா பிசியில் பாஸ் ஆகிடுச்சு. நம்ம ஏசியில் கொடுத்துட்டோம், பிசியில் பாஸ் ஆகிடுச்சு. ஆனால் பிசியில் பார்த்தீங்கன்னா 88 கொடுத்துருக்கோம், அது பார்த்தீங்கன்னா 22. நண்பர்களே, நேற்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கண்டிப்பாக டபுள்ஸு தான் வரும்னு கெஸ் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா இந்த 288 கொடுத்துருக்குறோம். ஆனால் டபுள்ஸு தான் கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் 2க்கு பதிலாக 8 கொடுத்துட்டோம். 2 கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு வெற்றி எடுத்துக்கலாம். சரி நண்பர்களே, அதே டி போர்டில் பாருங்கள், 1 கொடுத்துருந்தோம். டி போர்டில் 1 கொடுத்துருந்தோம். ஆனால் வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 0. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா. அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆல்னு வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் கிளியராக வெற்றி நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்மளோட சேனலில் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நம்ம சேனலில் எப்படி வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம்னு. சரி நண்பா, நாளைக்கு 1/10/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். 30/9/2025ஓட வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 0 622.
நண்பர்களே, 1/10/2025 இந்த மாதத்தில் முதல் நாள், 10ஆம் மாதத்தில் முதல் நாள் பார்த்திங்கன்னா 1ஆம் தேதிக்கான ட்ரா பார்த்திங்கன்னா தனலட்சுமி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்திங்கன்னா 20க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board. A board பார்த்திங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் 5 அல்லது 7. நாளைக்கு ஏ போர்டில் 5 அல்லது 7, பி போர்டில் 3 அல்லது 9, சி போர்டில் 6 அல்லது 8. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி, ஏ போர்டு 5 அல்லது 7, பி போர்டில் 3 அல்லது 9, சி போர்டில் 6 அல்லது 8. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் ஆல் போர்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 7 அல்லது 9. ஆல் போர்டில் 7 அல்லது 9 நண்பா. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் 63, ஏபியில் 63, 79, 82. ஏபி போர்டில் 63, 79, 82. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 43, 59, 61. அடுத்து ஏசி போர்டில் 48, 56, 77. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் ஆல் போர்டில் நாளைக்கு 48, 2 டிஜிட் ஆல் போர்டில் 48 கெஸ் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 978, 789, 897. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 978, 789, 897. அடுத்தது 3 டிஜிட்டல் நம்பர் பார்த்தரலாம். 3 டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா தனலட்சுமி கம்பெனி 1ஆம் தேதிக்கானது ட்ரா நம்பர் 20க்கான 3 டிஜிட்டலில் ஏபிசி போர்டு 797, 482, 235, 559, 146, 790, 648.
468, 537. நண்பர்களே, 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 797, 482, 235, 559, 146, 790, 648, 468, 537. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக இதிலிருந்து சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தலாம். 4 டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, ABC, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 1 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.